ஒரு தாவீதுடைய கூடாரத்தை அவர் மீண்டும் எடுத்து ஸ்தாபித்த தெய்வம். நிச்சயமாய் நாட்களில தேவன் அப்படியாப்பட்ட காரியங்களை செய்து மீண்டும் இங்க வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் எடுத்து ஸ்தாபிப்பார், எடுத்து தேவன் கட்டுவார். உங்களோட வாழ்க்கையை தேவன் உருவாக்க அவர் அதை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவன். ஆமென், அல்லேலூயா. அன்பானவர்களே, அப்படியாக்கப்பட்ட ஒரு கிருபைக்குள்ள நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. நாம் ஏன் இப்படியாப்பட்ட சத்தியங்களை ஆராய்ந்து பார்த்து வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களும் பரலோகத்தினுடைய தேவன் இந்த காரியங்களில் எப்படி அவர்களை நடத்தினார் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த முதலாம் நூற்றாண்டினுடைய ஊழியம், அங்கு சபை மக்கள், அங்கு கூடி வந்த பரிசுத்தவான்கள் எப்படி அந்த முதலாம் நூற்றாண்டிலே அவர்கள் ஊழியத்தை ஒரு வெற்றியாக முடித்தார்கள் என்று சொல்லி, ஆனால் பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவன் அந்த இடத்துல ஒரு பெரிய மேன்மையான காரியங்களை செய்து நாட்கள்ல ஊழியங்களை தரிசனத்துக்கு நேராக கர்த்தர் ஜனங்களை நடத்தினார். ஆமென். ஊக்கமாய் செபிக்கிற ஒரு சபையை கர்த்தர் ஏற்படுத்தி அந்த ஜெபிக்கிற மக்களாக கர்த்தர் எழுப்பினார்கள். அது நிமித்தம் தேவன் அநேக அற்புதங்களை, அடையாளங்களை அந்த நாட்களிலே கர்த்தர் செய்தார். ஆமென், அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுத்தார் நாட்களிலே. அதான் நாம் பார்க்கிறோம். ஆதி அப்போஸ்தல நடவடிக்கைகளில் நாம் பார்க்கும் பொழுது ஆரம்பமே அங்கு தொடங்குகிறது பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு வழிநடத்துதலோடு அந்த ஊழியம் தொடங்கப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா.